என் பேர் ஆர் முரளிதரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் டாஸ்மாக் பற்றின தஞ்சை மாவட்ட சில செய்திகளை எனக்கு கிடைச்ச தகவல்களை பொதுமக்களுக்கு வெளியிடலாங்கிற நோக்கத்தோடு இந்த காணொலி காட்சி மூலியமாக உங்களை தொடர்பு கொள்கிறேன். தஞ்சாவூரில் மட்டும் மொத்தம் நூற்றி முப்பத்தி நாலு மதுபான கடைகள் இருக்குது. இதில் பர்மிட் பார் எது, எது பர்மிட் பார் இல்லை அப்படிங்கிறதே ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, தமிழ்நாடு அளவில் பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் வந்து தமிழ்நாடு அளவு அதிகாரி எம்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபா, ரீஜனல் ஆஃபீஸர் எஸ்ஆர்எம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடி ரூபா, மாவட்ட அதிகாரி டிஎம்லாம் ஐம்பது லட்சம் ரூபா, இதெல்லாம் கொடுத்து தான் அந்த சீட்டுக்கு வர்றதா ஒரு தகவல் கிடைக்குது. அப்போ அது போல் கொடுத்துட்டு வரவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, அவங்க தன்னை கொடுத்த பணத்தை எடுத்துக்கணும், மேற்கொண்டு லாபம் எடுக்கணும், அரசுக்கு நல்ல முறையில் இருந்தால் அந்த இடத்த நீடிக்கலாங்கிற முறையில் எப்படி வசூல் பண்ணி தரணும், இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டிங்கனாக்கா மதுபான பிரியர்களும் ஊழியர்கள் மட்டும்தான். இப்போ இந்த தஞ்சாவூர் இருக்கக்கூடிய அந்த நூற்றி நா முன்னூற்றி முப்பத்தி நாலு கடைகளில் என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அட்டையை பாட்டில் எல்லாம் திரும்பி கொடுக்க சொல்லி ஒரு கம்பல்ஷன் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அரசு கோர்ட்டு உத்தரவு ஏதாவது வழங்குச்சுன்னா அது ஊழியர்களுக்கு சம்மந்தப்படுறதா இருந்தால் அதை பற்றி செவி சாய்க்கிறது இல்லையா. ரெண்டாவது, இந்த வாகன டெண்டரை எடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னா குறித்த நேரத்துக்கு பொருட்களை கொண்டு போய் சேர்க்க முடியல. என்ன காரணம்னா, ஒரு பத்து வண்டி தேவைப்படுது இல்லை பதினாறு வண்டி தேவைப்படுதுன்னா அதுல பாதி எண்ணிக்கை தான் இருக்கு. அப்ப அதனால என்ன ஆகுதுன்னா குறித்த நேரத்துல பொருட்கள் கிடைக்க முடியாத ஒரு சூழல். இதை தாண்டி இப்ப சமீப காலத்துல பில்லிங் மிஷின் கொடுத்துருக்காங்க. இந்த பில்லிங் மிஷின்ல என்ன பிரச்சனை உருவாகுதுன்னா, தரம் குறைந்த அந்த பில்லிங் மிஷினை நம்ம கடைகளுக்கு வழங்கினதுனால பில்லு போடும்போது அது சரியா அது அப்ளை ஆகாம சுத்திக்கிட்டு சர்வர் ப்ராப்ளமா இல்ல மிஷின் ரிப்பேரா, மதுபான பிரியருக்கும் கடை ஊழியருக்குமான சண்டை நிறைய நடக்குது. இதுதான் பப்ளிக் சொல்றாங்க. இதை தாண்டி எஃப்எல் டூ சமீப காலத்துல தமிழ்நாடு அளவில் மூவாயிரம் அப்ளிகேஷன் வந்ததா தகவல். அதுல ஐநூறு கடை சாங்ஷன் ஆயிருக்கான். உதாரணமா இப்ப தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஃப்எல் டூ பர்மிட் பார், இது ஹோட்டல் தனியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த எஃப்எல் டூவை மட்டும் பாத்திமா நகர், அண்ணா நகர், தொம்பங்குடிசை, இது மூணு தான் பழைய கடைகள். இப்போ புதுசா திருக்காட்டுப்பள்ளி, புதிய பேருந்து நிலையம், கும்பகோணம், பட்டுக்கோட்டை இந்த இடங்கள்லாம் துவங்கியிருக்கிறாங்க. இதில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ அந்த கடைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பாட்டில்கள் தேவைப்படுது விற்பனைக்கு அப்படின்னா பத்து மட்டும்தான் பில்லு போட்டு வரும். அந்த மிச்சம் உள்ள நாற்பதுக்கும் பில்லு தொகை என்னவோ அதே தொகை வசூல் செய்யப்படுகிறது. ஆனா இந்த தொகை எங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகாரிகள் மூலியமா. தமிழ்மணின்னு ஒரு அதிகாரி இருக்காரு தஞ்சை மாவட்டத்துல, திருவாரூர்ல சவுந்தரபாண்டியன் இருக்காரு. இது போல ஆட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த எஃப்எல் டூல ரீசெண்டா பர்மிட் செய்யப்பட்ட அத்தனை கடைகள்லையுமே fifty percentage of the profit வந்து யாருக்கு போகணும், அமைச்சருக்கு போகணுங்கிறது கட்டாய சூழல். இவங்க ரெண்டு பேரும் தான் பாலமா இருந்து செயல்படுறாங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் அந்தந்த டிஎம்கள் இருந்து பாலமா இருந்து செயல்பட்டுட்டு வர்றாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
இதை தாண்டி எஸ்என்ஜேன்னு ஒரு பிராண்ட்ல ஒரு பாட்டில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பாட்டிலில் என்ன பிரச்சனை ஊழியர்களுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, அரசு பார்கோடு அந்த பாட்டிலில் இருக்கிறது ஸ்கேன் ஆக மாட்டேங்குது பில் போடும்போது. என்ன காரணம்? உண்மையான தரமான பாட்டிலாக இருந்தால், தயாரிப்பு உண்மையாக இருந்தால் அது பார்கோடில் ஸ்கேன் ஆகும். இப்போ இது போலியா தயாரிக்கப்பட்டதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இப்போ இந்த பாட்டில்களை விற்பனை செய்ய முடியாம கடைகளில் பழைய சரக்குகளை தேங்கி நிற்கிது. அதிகாரிகள் அதை விற்க சொல்லி இந்த அரசு ஊழியர்கள், சாரி டாஸ்மாக் ஊழியர்களை வற்புறுத்துறதா தகவல் வருது. தஞ்சாவூர்ல கூட சமீப காலமா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழும்புச்சு. ரெண்டு பேர் வந்து குடிச்சிட்டு மீன் மார்க்கெட்டுக்கிட்ட இறந்து போனாங்க. அந்த பாட்டிலில் கூட பார்கோடு பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னு. அப்புறம் அது அப்படியே என்ன விஷயம் கூட வெளியில வராமலே அது இந்த செய்தி மறைஞ்சிருச்சு. இது போல தஞ்சை மாவட்டத்தில் உள்ள செய்திகளை இன்னைக்கு நான் உங்களுக்கு இது மூலியமா நான் கொடுக்கணும்னு கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். அதனால இந்த பொதுமக்களுக்கு மற்றும் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு இது மூலியமா நல்ல விடிவு காலம் நினைக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கூடுதலாக ஒரு தகவல் அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போலியான ஒரு டிரான்ஸ்பர் ஆர்டர் கொடுத்து ஏமாத்தி பணம் பெறும் பெரிய ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு தஞ்சை மாவட்டத்தில். உதாரணமா அமலாக்கப்பிரிவினுடைய சோதனைக்கு பின்னாடி கூட கண்ணுக்குடியில எண்பது அறுபத்தெட்டு எண்பது அறுபத்தி ரெண்டுங்கிற கடையில திருமூர்த்தின்னு ஒருத்தருக்கு டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்கு. மருங்குளத்துல கடை எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் கீழவாசல்ல ஒரு கடை எடுக்க சொல்லி பொதுமக்கள் ரொம்ப கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த கடையெல்லாம் எடுக்கப்படலை. அந்த கடையன் கூட பத்து எழுபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இதை மாதிரி ஒரு போலியான ஆவணத்தை தயார் பண்ணி டாஸ்மாக் ஊழியர்கிட்ட பணம் பறிக்கும் நோக்கோட இந்த டிரான்ஸ்பர் ஆர்டரை கொடுத்து மாத்திட்டு இருக்காங்கிற தகவலும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு கூடுதல் தகவலையும் இந்த பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் நோக்கத்தோட தெரியப்படுத்திக் கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.